வணக்கம். பாலமுருகன். திராவிடத்தை ஒழித்து விட்டுத்தான் மறுவேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆரிய அடிமை அவங்கள்ட்ட தமிழர்ல வாங்கி குடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆரிய அடிமை சீமான் கொக்கரிச்சிருக்கான். அந்த கொக்கரிப்பு என்னங்கிறத பாருங்க.
இங்க எந்த கட்சியும் கவனத்தை எடுக்காத. நமக்கு ஒரே அரசியல் எதிரி தமிழ்நாட்டுல திமுக, டிஎம்கே வெர்சஸ் என்டிகே, இதுதான் உனக்கு. அண்ணா இனத்தை கொன்ன காங்கிரஸ்னு, அண்ணா மதவாத கட்சி பிஜேபின்னு. திராவிட கட்சிகள் இல்லை என்றால் இந்திய கட்சிகளுக்கு இங்கே கதவு இல்லை, மூடிடும். தனிச்சு அவன் நின்று பத்து பைசா தர மாட்டான். அவனை கதை அவன் கதை அவனை போகாத. திராவிட பன்னிகள் செத்துட்டால் உன்னிகளுக்கு என்ன வேலை? பன்னி உயிரோடு இருக்க வரை ரத்தம் இருக்கும், உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கும். செத்து போச்சுன்னா போயிடுவான். அப்ப முதல்ல பன்னியை கொன்றுவான், திராவிட பன்னியை கொன்றுவான்.
திமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு தான் தமிழ்நாட்டு அரசியல் வரலாறு மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருண்டு போயிடும் சொல்லும் தெரியுமா, அந்த ரேஞ்சில் இவன் உருட்டு உருட்டுன்னு உருட்டிருக்கான். அதாவது இங்க தமிழ்நாட்டுல மாநில கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா திமுக அப்படிங்கிற ஒரு மாபெரும் கட்சியை அண்ணா உருவாக்கினார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த இந்தியால தேசிய கட்சி ஒண்ணு காங்கிரஸா இருக்கும், அப்படி இல்லைன்னா இன்னொன்னு பிஜேபியா இருக்கும். அப்படி இந்த தேசிய கட்சிகளுடைய நீட்சியாகத்தான் மாநிலங்கள் ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிற நீதியை முதல் முதலில் பேரறிஞர் அண்ணா மிக பெரிய அளவுக்கு உடைத்தார். அந்த மாநில கட்சிகளுடைய அந்த ஆதரவு மிக பெரிய அளவுக்கு தென்னாட்டில் வளர ஆரம்பித்தது. உதாரணத்துக்கு ஏற்ப இந்த ஆந்திரால இருக்கக்கூடிய அந்த ராஜசேகர ராவ் இருக்கார் பாத்தீங்களா, அவருடைய தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய அந்த கட்சி எங்கே எங்கெல்லாம் வந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களின் அரசியல் செல்வாக்கு பலம் பெறுகிறதோ அதை அடியோடு ஒழித்து கட்ட வேண்டும் அப்படிங்கிறது வந்து பாசிசத்துடைய ஒரு அஜெண்டா. அதன் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் உடைய மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய அரசியல் வடிவாக இருக்கக்கூடிய திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சைமன் செபஸ்டிங்கிற ஒரு நாய, ஒரு எலும்பு கடிக்கக்கூடிய எச்ச பொறுக்கி நாய பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க இறக்குமதி பண்ணி லைட்டா ஆண விட்டு ஆண விட்டு பார்த்து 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 இப்போ அது எங்க வந்து நின்றுக்குன்னு கேட்டா திமுக வெர்சஸ் நாம் தமிழர்னு. இதை பேசுவதற்கு இவனுக்கு குறைந்தபட்ச அருகதை, அறிவு, சோறு தின்ற வாய் இதெல்லாம் இருக்கு. எதுக்கு கேட்கிறோம்னா, திமுகவுடைய அரசியல் வாழ்வு என்ன? எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக பொன் விழா கொண்டாடி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி இந்தியாவுல வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? மாநில கட்சியாக சொல்லக்கூடிய அந்த கட்சியின் மிகப்பெரிய உயரம் எங்கே? ஒரு டெபாசிட்டுக்கு வழியத்த நாய் இருக்கு பாத்தீங்களா? இந்த நாய் பேசிருக்கக்கூடிய இந்த நாயின் பேச்சு எங்க? எப்படி தன்னை மிகப்பெரிய அளவுக்கு பொருத்தி கொள்கிறார்கள் என்பதை பார்க்கணும். இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஆரியத்தின் வீச்சு. அவனுங்க எந்த இடத்துக்குமே வெக்கப்பட மாட்டானுங்க, எந்த இடத்துக்குமே கூச்சப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு மான உணர்ச்சி, அறிவு எதுவுமே கிடையாது. அற்ற பிண்டங்கள். அது தன்னை மிகப்பெரிய வீரியமாக ஒவ்வொரு முறையும் காட்டிக்கொண்டே இருக்கும். எப்படி கேட்டா, திமுகவுக்கு எதிராக இங்க நாம் தமிழர்னா, நீ நாம் தமிழர்ங்கிற இடத்துல இருந்து நீ என்னத்தை ப்ரூஃப் பண்ண, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் தமிழர்ங்கிற இடத்துல இருந்து நீ ப்ரூஃப் பண்ணிருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு பெண்ணை ஏமாற்றி ஏழு முறை கருக்கலைப்பு செய்து இன்றைக்கு கோர்ட்டுக்கும் அந்த ஸ்டேஷனுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேடி நீ. உன் கூட இருக்கக்கூடிய அந்த ஒரு பொதுச் செயலாளர் அப்படிங்கிறவன் இங்க காதலர்களை பிரிச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இன்னைக்கு சிறையில போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு பிறவி. இது இல்லாம சிவராமன்ல ஆரம்பிச்சு கல்ல என்ன என்னெல்லாம் ஒழுசத்தனம், அயோக்கியத்தனம், முள்ளமாரித்தனம், திருட்டுத்தனம், அதுவும் பக்கத்துல இருக்கக்கூடிய நாட்டுல இந்திய அரசியல் இந்திய இங்க இருக்கக்கூடிய உளவு பிரிவின் அடிப்படை தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய எல்டிடியுடைய தலைவர் அப்படிங்கிற ஒரு தீவிரவாத இயக்கத்துடைய தலைவரை நீ கொண்டாடி கொண்டிருக்கிறாய்னா, அதே தமிழ் எல்டிடியுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களை இங்க தமிழ் அந்த தமிழ் சுயமரியாதைக்காக போராடின போராடினார் அப்படிங்கிற அளவுல இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்க தோழர்கள் அவருக்கு ஆதரவு கொடுத்தாங்கிற ஒரு காரணத்துக்காக ஐந்து வருடம் பத்து வருடம் சிறை தண்டனை அனுபவிச்சிருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய தியாகிகள் இருக்கும் போது நீயும் பாட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு அந்த பிரபாகரை புரட்டா மாஸ்டர் அளவுக்கு கீழே இறங்கி அடி அடின்னு அடிக்கும் போது உளவுத்துறைகளை எல்லாம் அமைதியாக வேடிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதன் மூலமாகவே நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம், இது ஒன்னா நம்பர் ஆர் எஸ் எஸ் அடிமை டாக். ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்க இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு சனாதானிக் இங்க ஓடிக்கிட்டு இருக்கு. லட்டு பஞ்சாயத்து ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இந்த மது வண்டி கோமாளி இருக்கு பாத்தீங்களா, லேடிஸ் கோமாளி, அந்த கோமாளி ஒண்ணு உருட்டிட்டு இருக்கு. காரணம், எல்லா பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே சனாதானிக் சனாதானிக் அப்படிங்கிற வார்த்தையை ஒட்டி இருக்கான். இதே சனாதானிக்குங்கிற வார்த்தையை எந்த டாக்டர் கார்த்திகேயன் அப்படிங்கிற இவருக்கு இவருடைய கட்சியில ஒரு ஆள் இருக்கார் அப்படிங்கிற வேட்பாளரா நின்று நின்று டெபாசிட் வாங்குறதுக்கு யோக்கியதை இல்லாத அவர் வந்து டிபேட்ல வந்துகிட்டு இந்த சனாதானிக்கு புதிய விளக்கம் சொல்றேங்கிற அளவுல அங்க தமிழன் பிரசாரத்தை நல்லா வாங்கி வாங்கன்னு வாங்கி கட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த கும்பலாக இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிம்ம சொப்பனம் திமுக அரசியல் ரீதியாக மாபெரும் வளர்ச்சியை கொண்டு நிற்கின்ற காரணத்தினால இங்க இவனுங்களை அடிப்பதற்கு ஒரே ஒரு காரணம் சனாதனிக்க சனாதனத்தை வைத்து இவர்களை நம்பிக்கைகளை வைத்து இவர்களை அடித்து நொறுக்கி விடலாம் அப்படிங்கிறதா பிஜேபியோட திட்டம். இதை கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றியிருக்கிறது. அந்த அவர்களுடைய நார்த்துல இருந்து இங்க இருக்கக்கூடிய கர்நாடகா, தெலுங்கானா வரைக்கும் இவனுங்களுடைய முளமாரித்தனத்துக்கு இறை போகாத இரண்டே இரண்டு மாநிலம், ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா கேரளா. ஏன்னா அவங்க ஃபுல்லா பயங்கரமாக வந்து கேள்விகள் கேட்பாங்க. கேரளா கூட வந்துட்டு தேசிய கட்சிகள் நீட்சி தான். ஆனா தமிழ்நாடு மட்டும்தான் மாநில கட்சி, அதுவும் திராவிட கருத்தியலை கொண்டு வந்து முன்னால் நிப்பாட்டி எங்களுக்கு நூறு சதவீதம் எதிரி இந்த பார்ப்பன கும்பல்கள் தான், இந்த ஆரியம் தான், பார்ப்பனிய தத்துவம் தான் எங்களுக்கு பயங்கரமான எதிரி அப்படின்னு சொல்லி இங்கே மக்களுக்கு முன்னாடி அந்த எதிரியை நிப்பாட்டி, இதோ பார் உன்னுடைய எதிரி இங்கே இருக்கிறான், அவன் உன்னுடைய வாழ்வை நாசம் செய்து விடுவான் சொல்லி மக்களுக்கு எதிரியை காட்டி காட்டி வளர்த்த இயக்கம் திராவிடர் இயக்கம். அந்த இயக்கத்திலிருந்து அரசியல் படப்பட அரசியல் மய அரசியல் பட்டது வந்து திராவிட முன்னேற்ற கழகம். அதனை ஒழித்து விட்டால் இங்கே இங்கே யாருக்குமே வேலை இல்லை. வழக்கம் போல அங்க இருக்கக்கூடிய கவர்னர் ஆக்ட் மாதிரி யாராவது ஒரு டம்மி பீஸ் இங்க வந்து போட்டுட்டு கவர்மெண்ட்டை நடத்திடலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவுக்காக அவன் என்ன வேண்டுமானாலும் நீ இங்கே செய்து கொள், உனக்கு அனைத்துக்கும் உனக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. ஆனால் உன்னுடைய வேலை இங்கே நூறு சதவீதம் வெறித்தனமாக வந்துகிட்டு திமுகவுக்கு எதிராக நீ பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி அஜெண்டா கொடுத்து விடவும் இந்த நாய் வந்து வெறித்தனமாக இப்போது குலைக்கிறது. ஏன்னா அதுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஃபுட்டு அந்த அளவுக்கு எல்லாம் பூஸ்டர் ஃபுட்டு கிடைக்கிறதுனால சவுண்டு ஓவரா குலைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் ஒருவர் கூட இந்த நாயின் குலைப்பு சத்தத்தை வந்து யாருமே கேட்கல. ஏன்னா ஒட்டு மொத்தமா இங்க இருக்கக்கூடிய நம் இனத்துக்கு எதிரான நிலைப்பாடை ஒவ்வொரு முறையும் எடுத்துக்கொண்டு இந்த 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 நிலைப்பாடு தான் சரி என்று இளைஞர்கள் மத்தியில வந்துகிட்டு அவை வந்துகிட்டு மூளைச்சலவை செய்யக்கூடிய ஒரு கேடுகெட்டத்தனத்தை அடுத்தடுத்த நிமிடங்களில் நமது தோழர்கள் ஒவ்வொரு நிமிடமும் அம்பலப்படுத்திட்டு இருக்கின்ற காரணத்தால் இன்னைக்கு ஒரு ட்ரோல் மெட்டீரியலோட கேவலமாக போய் கொண்டிருக்கிறான் சைமன் செபஸ்டி. ஆகையால் இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவு சைமன் ஆகிய நீ வந்துகிட்டு கத்தி கொண்டிருக்கிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு இங்கே சுயமரியாதை திராவிடம் அப்படிங்கிற ஒரு சொல் வந்துகிட்டு எந்த அளவுக்கு இங்கே மயங்கு நிலையில் இருக்கிறதோ அதையெல்லாம் வெளியே எடுத்துக்கொண்டு இந்த மக்களுக்கு புரியக்கூடிய ஒவ்வொரு மொழியிலும் ஒவ்வொரு முறையும் சொல்வதற்கான வாய்ப்பை இந்த சைமன் செபஸ்டி உருவாக்குகிறார். ஆகையால் இன்னும் நிறைய இடத்தில் வந்து நீ கரடியாக கத்த வேண்டும் அப்படிங்கிறதான் எங்களுடைய விருப்பம்.
ஆரம்பிக்கலாங்களா?